வாழ்க்கை என்பது ஒரு போராட்டமாகவே இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த போராட்ட வாழ்க்கையில் வெற்றி பெறுவது என்பது மிகவும் ஒரு கடினமான விடயமாகவே இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இலங்கை மக்களை பொறுத்த மட்டுமல்ல, உலக அளவு ரீதியில் மக்களை பொறுத்தவரையில் எரிவாயு என்பது இன்றியமையாத தேவையாகவே கருதப்பட்டு வருகின்றது. அது நாளாந்தம் அதன் உற்பத்தியும் அதன் பாவனையும் கூடுதலாகவே இருக்கின்றது. இருந்த போதிலும் எமது நாட்டிலே இலங்கையை பொறுத்த மட்டிலே எரிவாயு என்பது மிகவும் ஒரு கடினமான விடயமாகவே இருக்கின்றது. அந்த வகையிலே இயற்கை முறையில் ஒரு எரிவாயுவினை உற்பத்தி செய்து அதை நாம் ஏன் பயன்படுத்தக்கூடாது என்பதற்கான ஒரு உதாரணமாக ஒரு சிறுவன் இங்கே இயற்கை எரிவாயுவினை தயாரித்திருக்கின்றார். உண்மையிலே இந்த இயற்கை எரிவாயு உமது வாழ்க்கை சூழலை மாற்றும் என்பதில் எந்தவித ஐயமுமே இல்லை. உண்மையிலே சிறிய வயசிலே எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் கூட, படிப்பிலும் கூட அக்கறை இருந்து படிப்பை தொடர்ந்தாலும் கூட இவ்வாறான முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்ற ஈழத்து சிறுவர்கள் தான் மிகவும் ஒரு பெருமையான விடயமாகவே இருக்கின்றன. அந்த வகையிலே இயற்கை எரிவாயுவினை தயாரித்து தனது வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்திருக்கும் ஒரு சிறுவனை பற்றி தான் நாம் பார்க்க போகின்றோம். உண்மையிலே இவ்வாறானவர்களை நாம் வெளியிலே கொண்டு வர வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது. உண்மையிலே இவ்வாறானவர்களுக்கு நாம் நம்மால் முடிந்த அளவு உதவிகளை செய்ய வேண்டிய தேவையும் இருக்கின்றது. உண்மையில் ஒரு இயற்கை எரிவாயுவினை தயாரித்து தனது வீட்டின் தேவைகளை பூர்த்தி செய்திருக்கின்றார். தனது தாயின் கஷ்டத்தை நிறைவு செய்திருக்கின்றால் உங்களால் நம்ப முடியுமா? யாழ்ப்பாணத்திலே ஒரு சிறுவன் இயற்கை எரிவாயுவினை தயாரித்திருக்கின்றார். அதிலிருந்து பல நன்மைகளை பெற்றிருக்கின்றனர் பெற்றோர்கள் என்பது மிகவும் உண்மையான விடயமாகவே இருக்கின்றது. இதுவாக தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
எனது பேர் கெவின் அக்ஷயன். நான் இணுவில்ல வசித்து கொண்டிருக்கேன். கொக்கில் இந்து காலேஜில் படிக்கிறேன். தரம் பத்து படிக்கிறேன். அப்பா வந்து ஃபாதராக இருக்கார், அம்மா வந்து டீச்சராக இருக்கிறா. தங்கச்சி ரெண்டு பேர் இருக்கணும். ஒரு தங்கச்சி வந்து உடுவில் கேர்ள்ஸ் காலேஜில் படிக்கிறா, மற்றவங்க உடுவில் கேர்ள்ஸ் காலேஜ். ஒருத்தர் வந்து எட்டாம் ஆண்டு, ஒருத்தர் முதலாம் ஆண்டு. நான் இந்த புல் வெட்டுற மிஷின் செஞ்சுருக்கேன், இந்த பயோகேஸ் செஞ்சுருக்கேன், கரி சூட்டடுப்பு செஞ்சுருக்கேன், எச் டூ ஓ கேஸ் செஞ்சுருக்கேன், தண்ணியில் வண்டியை வாகனங்களை ஓட்டக்கூடிய மாதிரி செஞ்சுருக்கேன். வேறு ஹெல்மெட்டில் லைட்டுகள் பூட்டி ஆட்டோமேட்டிக்காக இரவில் எரியிற மாதிரி எல்லாம் செஞ்சுருக்கேன். ஸ்கூலில் போட்டிகள் நடக்கும்போது அதுக்கு செல்வது, எல்லா உலகம் சி இலங்கை முழுவதும் நடக்கிற போட்டிகளுக்கு செல்வது. அப்புறம் எச் டூ ஓ கேஸ், அது வந்து ஐதரசன் கேஸ், ஹைட்ரஜன். தண்ணியில் வந்து அது எரி எரிவாயு, பெட்ரோலியம் மாதிரி ஒரு எரிவாயு வந்து அது வந்து உப்பு தண்ணியில் வந்து அது நீரும் ஐதரசனும் சேர்ந்து தான் நீர் உருவாகிறது. அப்போ அந்த தனியாக ஐதரசனை தனியாக பிரித்தெடுத்து அதன் மூலம் வாகனங்களை இயக்க செய்யக்கூடிய மாதிரி செஞ்சிருக்கோம். ஆனால் இடங்களில் வெப்சைட்டுகள், யூடியூப்பில் சில செய்கிறத பார்த்து எல்லாரும் புதுசு புதுசாக கண்டுபிடிப்பாங்க, நாங்களும் கண்டுபிடிப்போம்னு அதை வச்சு கண்டுபிடிச்சோம்.
ஆ, மற்ற வச்சுக்கிறீங்க.
கடைசியாக பயோகேஸ் கண்டுபிடிச்சாங்க. பள்ளிக்கூடத்தில் போட்டிகளுக்கு கொண்டு வர சொல்லியிருக்கேன் நான்.
ஆ.
வேறு ப்ராக்டிக்கல் எதுவுமெண்டா செஞ்சு கொண்டு வந்து காட்ட
இந்த.
நீங்கள் கண்டுபிடிச்ச மொத்தம் மொத்தமாக எத்தனை இதை கண்டுபிடிச்சிருக்கீங்க? ஒரு சுமார் அண்ணாடா சொல்லுங்க.
தெரியல, ஒரு பத்து கிட்ட.
பத்து கிட்ட கண்டு. சரி, இப்போ நீங்கள் கடைசியாக கண்டுபிடிச்ச பயோகேஸ் வந்து எந்த அளவு பயன்பாட்டில் இருக்குது? வீட்டில் பயன்படுத்துறீங்களா, என்ன மாதிரி செய்றீங்க?
ஓ த நேற்றைய தினத்துலேருந்து தான் பயன்படுத்த தொடங்கியிருக்கோம். இப்போ எல்பிஜி கேஸுக்கு எல்பிஜி கேஸ் ஒரு பக்கம் இருக்கா, இதுவும் ஒரு பக்கம். இப்போ பால் கொதிக்க வைக்கிற, தண்ணி சுட வைக்கிறேன்டா இதை வச்சு நாங்கள் செய்யலாம்.
ம் ம் ஓ, இதை நீங்கள் என்ன மாதிரி சேமிக்கிறீங்க? இந்த கேஸை எப்படி உற்பத்தி ஆகி?
இதுதான் நான் செய்த பயோகேஸ் உயிர்வாயு உற்பத்தி. இதில் வந்து இப்படி வாழைப்பழ கழிவுகள், மாம்பழம், காய்கறிகள் எல்லா கழிவையும் சேர்த்து, ஓ மரக்கறி கழிவுகள் இதை எடுத்து, ஓ இதை எடுத்து இந்த இந்த இதான் மரக்கறி கழிவு உள்ளே போடுற இடம்.
ஆ, இதெல்லாம் மரக்கறி கழிவு தான். எல்லாம் சேர்த்து வச்சுக்கிறீங்க. ஆ ஆ
அதுக்குள்ளே இப்படி போட்டுடலாம். இப்போ நேற்று நேற்று போட்டாலும் அப்படி நிரம்பி இருக்கு, இல்லாட்டி உடனே போயிடும். நான் ஒரு கிழமைக்கு ஒருக்கா தான் இது போடணும். ஃபஸ்ட்டு இப்போ நீங்கள் செஞ்ச உடனே போட்டு நாற்பது நாளில் வந்துடும். இதை நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ இப்போ இல்லை இது வந்து நொதிக்கிற கழிவு. இதே மாதிரி ஒரு பசலை கிடைக்காது. இங்கே இப்போ எவ்வளோத்துக்கு போடுறீங்களோ அவ்வளோத்துக்கு ஒரு கிழமைக்கு ஒருக்கா எடுத்து கொண்டே இருக்கும். இந்த பைப் வந்து அடி மட்டும் இருக்கும்.
ஆ
இது அடி மட்டும் இருக்கும். அப்படியே இங்கே இது போகிற கழிவு கீழே அடிக்கு போகும்.
ஓ
போய் வந்து கீழே இருந்து நொதிச்சு மேலே வரும். அந்த நொதிக்கிற தண்ணி தான் இதால் வர்றது கழிவு.
ஆ ரைட்டு.
இது வந்து இது கழிவிடும் கழிவுன்னு தான் சொல்லுவாங்க, உரம். இதான் வந்து அட்ஜஸ்ட் ஆகுது. இதுக்கு வந்து கண்ட்ரோல்.
ஆ ஆ
இதுக்கு தெரியல உங்களுக்கு,
ஆ சரி சரி
ஓ இது நன்றி
சாரி.
காற்றுக்கு வந்து
ம் நின்றுதா?
இதான் வந்து இந்த டியூப்ல சேமிக்கிற கடை. இதில் வந்து ஒரு ப்ரெஷரை கொடுத்தா தான் இங்கே வந்து கேஸ் சரியாக போகும் அளவா. இங்கே வந்து டியூபுக்கு வருது, இன்னொரு பைப் வந்து அப்படியே கேஸுக்கு வருது.
ஓ ஓ
அப்போ சேமிச்சு வச்சா தான் நமக்கத்தோட நல்ல ப்ரெஷராக வரும்.
ஆ, இதுக்குள்ள வந்து சமைச்சு வைப்பேன்.
ஓ
சரி சரி. ஆ, அதுக்கு இந்த வாரதான் அந்த கேஸை இதுக்குள்ள சமைக்குது என்ன?
ஓ
இந்த பிறகு இதுக்கு இருந்து வாரதான் இங்கே வருது.
ஓ
நாங்கள் சேமிக்கிற களம் வந்து பெருசா இருக்குமெண்டா நிறைய சேமிக்க ராவு முழுவதும் சேமிச்சு கொண்டே இருக்கும்.
இதில் வந்து உற்பத்தியார வந்து உயிர்வாயு வந்து இதில் சேமிக்கப்படுது. இது வந்து இதுக்குள்ள உற்பத்தியார வாயு வந்து காணாது. அப்போ இங்கே வந்து சேமிக்கப்பட்டால் தான் அங்கே இதில் ஒரு கொடுக்குற ப்ரெஷரால தான் அங்கே வந்து நேரடியாக அங்கே போகுது. இப்போ இதில் உடனே உற்பத்தி ஆகி கொண்டே இருக்கும். அப்போ சேமிக்கணும், இல்லாட்டி அநியாயம் தானே அந்த வாயு. அப்போ சேமித்து நாங்கள் ப்ரெஷரை கொடுக்குற மூலம் அங்கே நீங்கள் டியூப்பை பொறுத்து நீங்கள் எத்தனை டியூப்பும் போடலாம்.
தீப பொறுத்து நாங்கள்
போட்டுட்டு எவ்வளோ இப்போ ஒரு லோரு டிராக்டர் டியூப் பண்ணால் ஒரு நாலு சே போட்டுட்டீங்கன்னா அது வந்து ரெண்டு மணி நேரம் சமைச்சு கொண்டு இருக்கலாம் தொடர்ந்து. இப்போ வந்து அடுத்த நாளுக்குள்ள நிரம்பிடும் அது.
ஆ
இந்த பயோகேஸ் வந்து இப்போ நாங்கள் தற்காலிக தற்காலிக வீட்டை இருக்கிறதால தான் வந்து நாங்கள் இப்படி ஒன்று செஞ்சாங்க. இப்போ நிரந்தர வீடுகள், அதாவது வந்து மாடு பண்ணைகள், ஆ ஆடுகள் வளர்க்குறாக்கள் வந்து தொட்டி மாதிரி கட்டி பெருசாக செய்கிறது. அப்போ அதில் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் இந்த கேஸ் வந்து கொண்டே இருக்கும். அதனால முழு நேரமும் பயன்படுத்தி கொண்டே இருக்கலாம்.
விட பெற்றுக்கொள்ளலாம்.
அது அப்படி செய்யும்போது கேஸே தேவையில்லை, எல்பிஜி கேஸ்ன்றது பயன்பாடே இருக்க தேவை. இது வந்து இப்போ வ வளம் குறைஞ்ச நாடுகளில் கூட அதிகமாக இது செஞ்சு கொண்டு வரணும். ஆனால் எங்களோட நாடு வந்து அதிக வளம் கூடிய நாடு. ஆனால் இந்த இதை பெருசாக ஒருத்தர் மேற்கொள்கிற இல்லை. இது அது எல்பிஜி கேஸ் எல்லாம் ப பாதிப்பு, இப்போ வெடிக்கிறது அதுகள் போன்ற வீட்டு கிச்சனில் இருக்கிறதால பல வெடிப்புகள் அது சம்பவங்கள் ஏற்படும். ஆனால் இது வந்து ஒரு ஆபத்துமே இல்லாத வாயு. அப்போ எங்களோட இருக்க வளங்களை, எங்கள் நாட்டின் வளங்களை பயன்படுத்தி செய்யக்கூடியதாக இருக்கும். மாதந்தோறும் ஏற்படுகிற செலவையும் குறைக்கக்கூடியதாக இருக்கும். நாளுக்கு நாள் விலை கூடிக்கொண்டே போகுது. அது மட்டும் இல்லை, தட்டுப்பாடு வேறு இதுக்கு. இப்போ வீட்டை சில வேலை கேஸ் முடிஞ்சு விட்டா இப்போ அவசரத்துக்கு போய் எடுக்கவும் இல்லை. அப்போ இது அது இதை இதன் மூலம் அதை பூர்த்தி செய்யக்கூடியதாக இருக்கும். இது வந்து நான் பத்து வயசு இருக்கும்போது கண்டுபிடிச்சது. அதாவது வந்து கோவிட் நைன்டீன் காலத்தில் கண்டுபிடிச்சது. இது வந்து அப்போ எங்களோட அம்மாவுக்கு விறகு மண்ணெண்ணெய் இல்லை, கேஸ் இல்லை, எல்லாம் தட்டுப்பாடு, கரண்ட் கூட அடிக்கடி விட்டு விட்டு போகிறது அந்த காலத்தில். இப்போ நான் என்ன செஞ்சேனாண்டா, இது வந்து புனல், புட்டு புனல். அது வந்து வாயுவை நல்ல பெரிய ஓட்டையாக இருக்குது. அது மட்டும் இல்லை, ஃபேனாக போடக்கூடிய மாதிரி இருக்குது. இப்படியே வந்து இந்த வாயு இது வந்து முதல் வித்த விறகு அடுப்பண்டு இதில் குச்சியெல்லாம் போட்டுகிட்டே இருக்கு. அதை வச்சு இது வந்து இந்த ஃப்ரிட்ஜில் வர அந்த பெரிய கப் உண்டு, அதையும் எடுத்து செஞ்சது. இது வந்து என்னத்துக்கு இது இதால் வாயு போய் இதில் வர வேணால நல்ல வேகமாக எரியக்கூடிய. இது வந்து கரண்ட் விட்டு விட்டு போகிறதால நாங்கள் சில பேட்டரியை போட்டாலும் வேலை செய்யும். ஒரு இதுக்கு வந்து பன்னெண்டு வோல்டேஜ் காணும், ஒரு சார்ஜர் சார்ஜர் காணும். அது ஊதணும் அடிக்கடி. அதில் வந்து முழு இப்படி வந்து இப்படி நெருப்பு வராது. அதில் இது வந்து தொடர்ந்து இப்படி எரிஞ்சு கொண்டே இருக்கு. இப்போ ஒரு மூன்று வீர கட்டை போட்ட பண்ணா ஒரு கறி முழுக்க சமைச்சு முடிச்சிடலாம்.
சிறிய வயசுலேயே அவருக்கு ஒரு இயல்பான ஒரு ஆர்வம் இருக்கும். ஏற்கனவே எல்லா குழந்தைகளையும் செய்வதைப் போல என்ன விளையாட்டு சாமான் வாங்கினாலும் அதை உடைத்து அதற்குள்ளே இருக்கின்ற கருவிகளை எடுத்து அதை இயக்குவது அவருக்கு ஒரு விருப்பம். சிறிய வயசு தொடக்கம் கிட்டத்தட்ட ஆறு வயசு ஏழு வயசுலேயே அப்படி செய்ய தொடங்கிவிட்டார்.
ஆஹா.
முதல் தடவையாக அவர் ஒரு ஹெல்மெட்டில் ஒரு ஆளியை பொருத்தி ஒரு வெளிச்சத்தை ஏற்படுத்தி தானாகவே செய்து கொண்டார். அப்போ அதிலிருந்து அவருக்கு ஒரு இப்படிப்பட்ட ஒரு ஆர்வம் இருக்கிறது என்பதை பிரத்யேகமாக கண்டு கொண்டேன். அதுக்கு பிறகு அவருடைய அம்மாவும் ஒரு ஆசிரியராக இருப்பதனால இந்த விடயங்களிலே அவருக்கு சரியான ஊக்கம் அவர் அநேகமாக இவையெல்லாம் ஏற்கனவே வலைத்தளங்கள், யூடியூப் போன்ற ஸ்தலங்களில் இருக்கிற விடயங்கள் தான்.
ஆ.
ஆனால் அவர் தந்த வீட்டிலே அதை செய்ய வேண்டும் என்பதற்காக எல்லாவற்றையும் பார்ப்பார். படிக்கிற நேரங்கள் தவிர்த்த நாங்கள் சில நேரங்களில் எங்களோட பெர்மிஷனோட ஃபோன் பார்க்கறதுல அதிகமாக செலவழிப்பவர். இந்த கண்டுபிடிப்புகள் மீது அவருக்கு பெரிய ஆர்வம் இருக்குது. அவர் சொல்லுவார், எப்பவும் நான் ஒரு விஞ்ஞானியா வர வேணுமப்பான். அப்படிப்பட்ட புத்தகங்களை வாசிப்பார், யூடியூப்பிலே இப்படிப்பட்ட விஷயங்களை பார்ப்பார். இது அவருடைய பத்தாவது பதினோராவது வயதிலே இதை கண்டுபிடித்தார்.
அப்படியே இருக்கிறீங்கன்னா
எக்ஸாம் நேரம் மட்டும் நீங்க இதை செ- ஏன்னா அவர் அதிகமா எக்ஸாம் நேரங்கள் இதுல கொஞ்சம் மினக்கடுவார். தமிழ் எக்ஸாம் மற்ற நேரங்கள்ல செய்யும், எக்ஸாம் நேரங்கள்ல இதை செய்யாதையும் பார்க்காதையும் மட்டும் சொல்றாரு.
ஆஹா.
மற்ற வீட்டுல என்ன பொருள் பழுதடைஞ்சாலும், இப்போ உதாரணத்துக்கு இப்போ எங்களோட வாஷிங் மிஷின் எல்லாம் கனகாலம் ப- வாங்கி அது பழுதா போனா தமிழர்க்க பார்த்து தேரும் அண்ட் அவரைத்தான் முதல் சொல்லுறது.
வீட்டு கட்டாயம்.
ஆனால் எங்களோட பொருளாதாரங்கள் மிக கடினமாக இருந்த சூழலிலும், ஆனால் இதெல்லாம் வாங்குறதுக்கு எனக்கு ஒரு குறிப்பாக எனக்கு ஒரு ஒரு வெளிநாட்டை சேர்ந்த ஒரு அன்பர், அன்பழகன் என்றவர் தான் எனக்கு, அவருடைய மனைவி தான் எனக்கு ஒரு பத்தாயிரம் ரூபாய் அவருடைய ஆர்வத்தை கண்டு, இந்த அடுப்பை பார்த்து அவற்றை செயல்களை கண்டு பத்தாயிரம் ரூபாய் தந்தவர். உடனடியாக நீங்கள் போய் இதை வாங்குங்க.
ஆ.
அப்ப அதனால அவருக்கு நான் இந்த நேரத்தில் நன்றி சொல்றேன். அவருடைய குடும்பத்துக்கும் இது ஒரு பெரிய ஒரு முயற்சி. இவ்வளவும் செய்வதற்கு எங்களுக்கு ஒரு பன்னிராயிரம் ரூபாய் தான் முடிந்திருக்கிறது. அது முழுக்க முழுக்க அவர் தான் எல்லாவற்றையும் செய்வார்.
முடிஞ்சது.
நான் பக்கத்தில் இருந்து அவருக்கு ஒரு துணையாக உதவியாளராக இருப்பேன்.
இது உதவி உதவியாளராக இருந்து செய்வார்.
அவருடையதான் மூளை, அவருடைய கண்டுபிடிப்பு.
ஆ.
இது ஏற்கனவே இருந்தாலும் தன்னுடைய வீட்டில் இதை செய்ய வேண்டும் என்பதிலே எப்போதும் ஆர்வம். அதே போல சகோதரிமாருக்கும் அவ்விதமாகவே எல்லா காரியங்களையும் சிறப்பு. இலங்கையில நடந்த அண்மையிலே நடந்த ஒரு பெரிய போட்டி ஒன்று ஹெச் டூ ஓ கண்டுபிடிப்பிலே இவருடைய கண்டுபிடிப்புகள் மெச்சப்பட்டு கொழும்புக்கு அழைக்கப்பட்டு அங்கு அவருக்கு சான்றிதழ் கொடுத்திருக்கிறார்கள். அதை நான் உங்களுக்கு காட்டக்கூடிய இருக்கும். இவர் படிக்கிற பாடசாலையும் ஒரு நல்ல தரமான பாடசாலை. ஆகையினாலே அந்த கண்டுபிடிப்புகள் மிகவும் அவர்களை பாராட்டுகிறார்கள். அவருடைய விஞ்ஞான ஆசிரியர், அவருடைய வகுப்பாசிரியர் போன்றவர்கள் அவரை பாராட்டியிருக்கிறார்கள். அதனால நல்ல பாடசாலை கிடைப்பதும் ஒரு மிக முக்கியமானது என்பதை நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன்.